எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறீங்க. தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே மூலம் நட்சத்திரம் முதல் பூராடம் உத்ராடம் முதல் பாதம் முடிய தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே பார்த்திங்களா அவங்களோட ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட குணாதிசயங்கள் மாறுபட்டு இருக்கும். அப்படி தனுசு ராசியோட அதிபதி பார்த்தீங்களா குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தாங்க தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்ககிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமே நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி அறிவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோமா பயணம் செய்வதும் பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அவங்க அறியாத விஷயங்களை கூட கண்டறிய பூமியோட ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதி அதற்காக கூட செலவிடுவாங்க. தனுசு ராசிக்காரர் பார்த்தீங்களா ஒரு நேர்மையான நபராக இல்லாவிட்டாலும் இந்த விதமான எந்த செயல்களுமே ஈடுபட மாட்டாங்க. இதனை வைத்து அவங்களோட உள்குணங்களை அறிந்து கொள்ளலாங்க. அவங்களோட தனிச்சையான குணத்தாலும் குழந்தைத்தனமான செயல்களாலுமே எப்போதுமே அவங்க உற்சாகத்தோடு இருப்பாங்க. மேலுமே அவங்க கூட இருக்கிறவங்களுமே உற்சாகத்தோடு வைத்து கொள்வாங்க. இந்த தனுசு ராசிக்காரர் பார்த்திங்கன்னா அனைவரிடத்திலுமே மிகவும் சகஜமாக பழகுவாங்க. யார்கிட்டமே எந்த கருத்து வேறுபாடுமே காட்ட மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே பாசமானவர்களாகவும் அதிக பண்பு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்களோட நகைச்சுவை திறனையுமே குழந்தைத்தனமான செயல்களை அனைவரையுமே விரும்புவாங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிக்காரர்கள் அங்கே இருந்தால் அந்த இடமே அவங்களோட செயலால் களை கட்டுங்க. பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடங்களையுமே அறிந்திராதவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. மேலுமே தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையுமே வெற்றிகரமாக இவங்க செஞ்சு முடிப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் புத்தி கூர்மை அதிகமாகவே இருக்கும். யாராவது உங்களை நண்பராக இருந்தால் அவங்களுடன் சேர்ந்து புதிது புதிதான இடங்களுக்கு நீங்களுமே பயணம் செய்யலாங்க. அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களையும் கூட நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு நல்ல குணம் படைத்த அந்த நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, புரட்டாசி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க, இந்த அற்புதம் நிறைந்த மஹாளய அமாவாசை வரும் இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள் பார்த்தீங்களா முன்னோர்களுக்கு அவங்க எப்படி எந்த முறையில் தர்ப்பணம் திதி சிதார்த்தம் இதெல்லாம் செய்வது அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகண நேரத்தில் அவங்க என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இதனால் இவங்களுக்கு நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Mass Multimedia சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தனுசு ராசிக்காராக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்தோட இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுங்க. இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையுமே நிகழும். இதோட மறுநாள் நவராத்திரி பண்டிகையுமே தொடங்க ஆரம்பிக்குது. நேரம் பார்த்தீங்களா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு இருபத்தி மூணு மணி வரைக்குமே இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்களா நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாதுங்க. செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணம் ஆகுங்க. மேலுமே இது இரவுல ஏற்படுவதனால இந்தியாவில் இது தெரியாது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. சூரிய கிரகணம் எந்தெந்த நாடுகளில் தெரியும் அப்படின்னு பார்த்தோமா, இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்களா தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், பாலினீசியா, மெலனேசியா, நோர்போக் தீவு, கிரைஸ்ட்சர்ச், வெலிங்டன், நியூலாந்து போன்ற நாடுகளில் இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்களா தெரிவதாக சொல்லப்படுது. இதனால் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் இந்த புரட்டாசி மாதமானது அமைஞ்சிருக்கு. மேலுமே அமாவாசை நாட்களிலும் சூரிய கிரகணமும் இணைந்து வரும் இந்த நாளில் நீங்கள் ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே செய்யும்போது உங்களுக்கு பல்வேறான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும். நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்களா மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் குரு பார்த்தீங்களா சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகமே உருவாகும் விதத்தில் மாதமானது உங்களுக்கு தொடங்க போகுது. எனவே நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தோள் தொடுத்து உதவும் நண்பர்கள் பார்த்தீங்களா இந்த டைமில் உங்களுக்கு உதவுவாங்க. வெற்றிக்குரிய தகவலுமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே உங்களுக்கு காத்திருக்குங்க. வீடு வாகனம் யோகமே உண்டாகும். குரு பார்க்க கோடி நன்மை உங்களுக்கு என்பதனால கல்யாண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலுங்க. மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே குடும்பத்திற்காக தேவையான விலை உயர்ந்த பொருட்களையுமே வாங்கி மகிழ்வீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகளுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். புரட்டாசி பதிமூணாம் தேதி பார்த்தீங்களா துலாம் ராசிக்கு புதன் செல்கிறாரு. உங்களோட ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன் பகவான். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே உங்களுக்கு காத்திருக்கு. புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். வழக்குகள் பார்த்திங்களா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே காத்திருக்கு. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்திங்களா வழிகாட்டியாக இருப்பாங்க. இளைய சகோதரர்கிட்ட இணக்கம் ஏற்படும்.
மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கேட்ட சலுகைகளை வழங்க மேல் அதிகாரிகள் முன் வருவாங்க. நிலையான வருமானத்திற்குமே வழிபிறக்கும் நேரமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்களா கடகராசிக்கு குரு அதிசார கதியில செல்கிறாரு. அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமுமே பெறுகிறாரு. உங்களோட ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் தான் குரு. அவர் இப்போது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறாரு. ஆனாலும் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பது கொஞ்சம் உங்களுக்கு யோகந்தாங்க. ஆரோக்கிய தொல்லை அகலும். குறை அரைகுறையாக நின்ற பணிகள் ஒவ்வொன்றாக செய்ய ஆரம்பிப்பீங்க. நல்ல சம்பவங்கள் பலமே உங்களுக்கு நடைபெறும் நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குருவோட பார்வை பலத்தால குடும்பத்தில் முன்னேற்றம் கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடுமையாக முயற்சித்து இதுவரைக்குமே முடிவடையாத காரியங்கள் கூட இப்போது முடிவடையக்கூடிய ஒரு அருமையான வாய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சுய தொழில் செய்ய முன் வருவாங்க. மேலுமே வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வரதுக்கான ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இடமாற்றம், வீடு மற்றும் மட்டுமல்லாமல் ஒரு சில பேர்த்துக்கு உத்தியோக மாற்றமே ஏற்படும். அது உயர்வானதாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு காத்திருக்கு. கும்பராசியில் சஞ்சரிக்கும் பார்த்தீங்களா சனி இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களோட ராசிக்கு ரெண்டு மூணு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி பகவான். அவர் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லைங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறையானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளில் தடை ஏற்படும். குடும்ப ஒற்றுமை குறையாமல் பார்த்துக்கொள்வது தான் ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. வழக்குகளை பார்த்திங்களா இழுபறியான நிலையிலேயே இருக்கும். அடுத்தவங்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளால் பிரச்சனைகள் கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே செய்யுங்க, அதில் நல்ல மாற்றம் இருக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகளில் நல்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் திருப்தி தரும் வகையில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கூட ஆதரவால் பல நன்மைகளுமே ஏற்பட ஆரம்பிக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே படிப்பில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே பெண்களுக்கு இல்லம் தேடி நல்ல ஒரு தகவல்கள் அமைய போகுது. எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் அப்படின்னு பார்த்தோமா மஞ்சள் நிறம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையானது சூரிய கிரகணமானது நடக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்களா அமாவாசை திதியுமே இணைந்திருக்கிறது ஒரு சிறப்பான விஷயந்தாங்க. இருந்தால் கூட முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது சூரிய கிரகணத்திற்கு முன்னாடியே நீங்கள் தர்ப்பணம், சிதார்த்தம் இது எல்லாமே செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய ஒளியை முழுமையாகவோ அல்லது பாதியாகவோ மறைக்கும் போது தான் சூரிய கிரகணமானது நிகழ்து. இதனால வானத்துல சூரியனோட பிறை வடிவ நிழல் தோன்றும். சந்திர கிரகணங்களை போல் இல்லாம சூரிய கிரகணங்கள் பூமியில் குறிப்பிட்ட இடங்களிலிருந்து மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே இந்த நாட்களில் நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே கர்ப்பிணி பெண்கள் இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க. வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நான் கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களோட ராசி, உங்களோட நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers, thank you.